திருமல்வாடி கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற ஓம்கார வேள்வியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்திற்கு உட்பட்ட கணபதி பஞ்சாயத்து திருமல்வாடி கிராமத்தில் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த கோவிலில் மூலவர் மூர்த்தியான ஸ்ரீ முத்துமாரியம்மன் அம்மன் பத்மபீடத்தில் அருள் பலிக்கிறார். திருக்கோவில் முன்பு சிறப்பு யாகசாலைகள் அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்கள் வைத்து கோபூஜை, சங்கல்ப பூஜை, கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், சுப்பிரமணிய ஹோமம் மற்றும் வேத மந்திரங்கள் முழங்க ஓம்கார சிவபத்ரகாளி சிறப்பு வேள்வி நடைபெற்றது. வேத விற்பனங்களில் மந்திரங்கள் முழங்க பல்வேறு திராவியங்களை வேள்வி தீயில் பக்தர்கள் செலுத்தினார். தொடர்ந்து பூரண அகுதி சமர்ப்பணம் நடைபெற்றது. சிவசாஸ்திரியார்கள் சந்தோஷ் அருள் அர்ச்சகர் மற்றும் சந்தோஷ் அர்ச்சகர் ஆகியோர் 12 கலசங்கள் வைத்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் பக்தர்கள் தாங்கள் தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்து மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் காட்சியளித்தார். இதன் பிறகு அம்மனுக்கு கற்பூர மங்களார்த்தி காண்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்ட ஏராளமான மக்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஊர் பொதுமக்கள் மிகவும் சீரும் சிறப்பாக செய்திருந்தனர். பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு அம்மன் ஊர்வலம், சக்தி அழைக்கும் நிகழ்ச்சி, தீமிதிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருவிழாவை காண சுமார் 25க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
ஓம் ராஜாதிராஜாய பிரசதாயினே நமோ ஹயம் வரிஷ்டவராய விமஹே கமேங் கமம் கமகாமாக்கியம் காமேஸ்வரோ ததாது குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமः. நம பார்வதீபதஹே.
सर्वदन्वै सर्वप्रबोधनः अनुदंशगते ओं फट् स्वाहा. महास्थलोपायनन्द मम अनन्तं देवेन्द्रप्रभास्त्रस्तं देवप्रबोधनः सुब्रह्मण्ये स्वामी देवतानुग्रह्यते एकदं देवेन्द्रप्रभास्त्रस्तं षण्मुखत्रियोधनः अनुग्रहं देवेन्द्रप्रभास्त्रस्तं गदपरिशां देवदेन्द्रप्रबोधनः तत्पुरुषा विद्महे महासेनाय धीमहे तन्नो षण्मुखप्रचोदयात् स्वाहा. महाषण्मुखलोकपायनन्द मम ओं तत्पुरुषा विद्महे महासेनाय धीमहे तन्नो षण्मुखप्रचोदयात् स्वाहा. महाषण्मुखकरिष्यां सरस्वतीग्रप्रबोधनः।
तत्पुरुषा विद्महे महासेनाय धीमहि तन्नो षण्मुख प्रचोदयात्। सुब्रह्मण्य स्वामी देवता अनुग्रहं सिद्धिरस्तं देव प्रबोधिष्यते। वीरणप्रवाद करिष्यामि। शरवण भवाभ्य नमः। अमुदं देनुग्रप्रवासरस्तं रुद्रं देनुग्रप्रवाद करिष्यामि। एकदं देनुग्रप्रवासरस्तं अनन्तं ते करिष्यामि सरस्तं एकदं प्रबोधनः अनुदं सिद्धते। ॐ फट् स्वाहा। महास्वरूपाय नमः। हिरण्यं सहस्रियादि करिष्यामि। एकदं देनुग्रप्रवासरस्तं धनं धान्यं सेल्वम् आरोग्यम् एकदप्रवादनः विद्या बुद्धि अनुदं सिद्धते। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणे विद्या बुद्धि अनुग्रहं करिष्यामि सरस्तं।